Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் முட்டையும் முருங்கைக்காவும் வச்சு ஒரு சூப்பரான டேஸ்டியான கிரேவி பார்க்க போகிறோம். இப்போ கிரேவி செய்கிறதுக்கு ஒரு ஃபேனில் மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அது கூட ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நைஸாக கட் பண்ணி அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த முட்டையும் முருங்கைக்காவும் வச்சு பண்ணுறது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் தொட்டுக்கிறதுக்கும் நமக்கு ஒரு வேலையாக ஈஸியாக முடிஞ்சிரும். நம்ம சாதம் வடிச்சிட்டு இந்த கிரேவி பண்ணிட்டாலே போதும், அன்றைக்கி லன்ச் நம்ம முடிச்சுக்கலாம் ஈஸியாக. இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுது. ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணியிருந்தேன், நாரெல்லாம் எடுத்துட்டு அதை சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூட மூணு தக்காளி பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து நான் நல்லா வதக்கிக்கிறேன். ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கலாம். நல்லா முருங்கைக்காய், தக்காளி, வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நான் ஏற்கனவே மூணு முட்டை வேக வச்சுருந்தேன். இப்போ முருங்கைக்காலாம் நல்லா வெந்ததும் நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் கிட்ட மிளகாய்த்தூள், எல்லாம் கலந்த மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ரெண்டரை ஸ்பூன் கிட்ட தனியாத்தூள் சேர்த்து நல்லா கலந்துட்டு தேவையான தண்ணி ஊற்றி நம்ம முருங்கைக்காவை நல்லா வேக வச்சுக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துட வேண்டாம். ஒரு ஒன்றரை கிளாஸ் கிட்ட தண்ணி சேர்த்து முருங்கைக்காவை வேக வச்சுக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். முட்டையை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக கீரல் போட்டு கீரல் போட்டு வச்சுக்கலாம். இப்போ நல்லா முருங்கைக்காய் வெந்துடுது. இப்போ ஒரு ஸ்பூன் கிட்ட கரம் மசாலா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வேக வச்ச முட்டையும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கிரேவி கூட நல்லா முட்டை நல்லா கலந்து வரணும். இப்போ கொத்தமல்லி தழை தூவியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முட்டை கிரேவி ரெடி ஆகிடுது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்கு உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.